வணக்கம். இன்னைக்கு நாம மூளை கணினி இடைமுகங்கள், அதாவது BCI பத்தி கொஞ்சம் விரிவாக பார்க்க போறோம்.
ஆமா.
நீங்க ஷேர் பண்ண சில ஆர்டிகல்ஸ், குறிப்புகள் எல்லாம் வச்சுதான் இந்த உரையாடலே.
கண்டிப்பா. இதோட நோக்கம் என்னன்னா, இந்த டெக்னாலஜியோட அடிப்படை என்ன, இதோட பயன்பாடுகள், அப்புறம் முக்கியமா இது எழுப்புற சில கேள்விகள், நம்ம பிரைவசி, நம்மளோட சுய விருப்பம், அதாவது ஃப்ரீவில் பத்தி எல்லாம் புரிஞ்சுக்கிறது தான்.
சூப்பர். சரி, அப்ப முதல்ல ஆரம்பிக்கலாம். BCIனா என்ன, அது எப்படி வேலை செய்யுது? நீங்க சொன்ன மாதிரி இதோட ஆரம்பம் 1920கள்ல ஹான்ஸ் பர்கர் EEG கண்டுபிடிச்சதுல இருந்து தானே?
ஆமா, கரெக்டா சொன்னீங்க. மூளை கணினி இடைமுகம்ங்கிறது சிம்பிளா சொன்னா நம்ம மூளையோட அந்த எலக்ட்ரிக்கல் சிக்னல்ஸ் இருக்கு இல்லையா?
ஆமா.
அதுக்கும் கம்ப்யூட்டர் மாதிரி ஒரு வெளி டிவைஸுக்கும் நடுவுல ஒரு நேரடி தொடர்பு, ஒரு பாலம் மாதிரி.
ஓ, சரி சரி.
இதுல ரெண்டு மூணு வகை இருக்கு. தலையில ஹெல்மெட் மாதிரி போடுற EEG இருக்கு இல்லையா, அது மாதிரி உடம்புக்கு வெளியே இருந்தே கண்காணிக்கிற நான் இன்வேசிவ் முறைகள்.
ஆமா, அது கேள்விப்பட்டிருக்கேன்.
இன்னொன்னு இன்வேசிவ், அதாவது சர்ஜரி பண்ணி மூளைக்குள்ளேயே சின்ன எலக்ட்ரோட்ஸ் பொருத்துறது.
ஓ, அது கொஞ்சம் சிக்கலா இருக்குமே.
ஆமா, அதுல ரிஸ்க் அதிகம். ஆனா கிடைக்கிற டேட்டா ரொம்ப துல்லியமா இருக்கும். வெளியே இருந்து கேட்கறதுக்கும் ரூம்குள்ள இருந்தே கேட்கறதுக்கும் வித்தியாசம் இருக்கு இல்லையா, அது மாதிரி தான்.
நீங்க கொடுத்த குறிப்புகள்ல இருந்த உதாரணங்கள்ல எல்லாம் சான்ஸே இல்ல. பக்கவாதத்தால பாதிக்கப்பட்டவங்க மாட்னாகால் மாதிரி அவங்க நினைச்சாலே ரோபோ கையை இயக்க முடிஞ்சிருக்கு.
ஆமா, அது பெரிய விஷயம்.
அப்புறம் பேச முடியாதவங்க மனசுல நினைக்கிறத அப்படியே கம்ப்யூட்டர்ல டைப் பண்றது, ஸ்டான்ஃபோர்ட், USC ஆய்வுகள் பத்தி சொல்லியிருந்தீங்க.
ஆமா, இதெல்லாம் நரம்பியல் ப்ராஸ்தெட்டிக்ஸ், நியூரோ ப்ராஸ்தெட்டிக்ஸ் துறையில ஒரு பெரிய புரட்சினே சொல்லலாம்.
புரோஸ்தெட்டிக்ஸ், அதாவது இழந்ததை மீட்கிறது.
கரெக்ட். இப்போ காக்லியர் இம்ப்ளான்ட் வச்சு சிலருக்கு கேட்கும் திறன் கிடைக்குது இல்லையா?
ஆமா.
அதே மாதிரி பார்வை, உடல் இயக்கம் இதையெல்லாம் மீட்கிறதுக்கு இந்த BCI ரொம்ப உதவியா இருக்கு. ரிசர்ச்ல கூட குரங்குகள் எல்லாம் ரோபோ கைகளை நினைச்சாலே இயக்குனதெல்லாம் பார்த்திருக்கோம்.
இங்கதான் விஷயம் இன்னும் கொஞ்சம் ஆழமா போகுதுன்னு நினைக்கிறேன். நம்மளோட முடிவுகள், நம்மளோட சுய விருப்பம், ஃப்ரீ will பத்தி சில ஆய்வுகள் சொல்லியிருந்தீங்க. பெஞ்சமின் லிபெட் ஆய்வு 1980கள்ல பண்ணது.
ஆம், அது ரொம்ப முக்கியமான ஆய்வு. லிபெட் என்ன கண்டுபிடிச்சார்னா, நாம ஒரு விஷயத்த செய்யணும்னு நினைவா முடிவெடுக்கிறதுக்கு முன்னாடியே, ஒரு அரை செகண்ட் முன்னாடியே மூளையில அதுக்கான ஒரு சிக்னல், அதாவது ரெடினஸ் பொட்டன்ஷியல் RP ஆரம்பிச்சிடுதுன்னு சொன்னாரு.
அரை செகண்ட் முன்னாடியே வா? அப்போ நாம முடிவெடுக்கிறதுக்கு முன்னாடியே மூளை முடிவு பண்ணிடுதா?
இதுதான் அந்த பெரிய கேள்வியை எழுப்புச்சு. நம்ம செயல்கள் நம்ம கண்ட்ரோல்ல இல்லையா? சுய விருப்பம்ங்கிறது ஒரு மாயையா? இதுக்கப்புறம் கூட 2008ல fMRI வச்சு ஒரு ஆய்வு பண்ணாங்க.
fMRI, அந்த ஸ்கேன் தானே?
ஆமா, பிரெயின் ஆக்டிவிட்டிய பாக்குறது. அதுல ஒருத்தர் எந்த கைய தூக்குவாருன்னு அவங்களுக்கே தெரியறதுக்கு 10 செகண்ட் முன்னாடியே கிட்டத்தட்ட 60% அக்யூரசியோட கணிக்க முடிஞ்சது.
10 செகண்டா? ஆனா இதுக்கெல்லாம் விமர்சனங்களும் இருக்குன்னு சொன்னீங்களே, எல்லாரும் இதை ஏத்துக்கல இல்லையா?
நிச்சயமா நிறைய விமர்சனங்கள் இருக்கு.
லிபர்ட்டோட ஆய்வுல அந்த டைமிங் சரியில்லை, இல்லைன்னா அந்த ஆர்பி சிக்னல் வந்து ஒரு முடிவை குறிக்கல, அது சும்மா மூளையோட ஒரு பொதுவான கவனம் இல்லாட்டி ரேண்டம் நாய்ஸ் மாதிரி இருக்கலாம்னு மில்லர், ட்ரெவனா மாதிரி ரிசர்ச்சர்ஸ் சொல்றாங்க.
ஓ, அப்போ அது முடிவே இல்லையா?
இருக்கலாம். அப்புறம் டேனியல் டெனட், ஆல்ஃபிரட் மேலே மாதிரி தத்துவவாதிகள் என்ன சொல்றாங்கன்னா, சுய விருப்பங்கிற வார்த்தைக்கே பல அர்த்தங்கள் இருக்கு. சில அர்த்தங்களுக்கு இந்த நரம்பியல் கண்டுபிடிப்புகள் முரணா இல்லாம கூட இருக்கலாங்கிறாங்க.
சரி சரி.
லிபிட்டே கூட கடைசி நிமிஷத்துல வேணான்னு சொல்றதுக்கு நமக்கு உரிமை இருக்கு, அதாவது ஃப்ரீ வாண்ட் இருக்குன்னு சொன்னாரு.
ஆக இந்த சுய விருப்பம்ங்கிற பெரிய கேள்வி ஒரு பக்கம் இருக்கட்டும், இந்த BCI டெக்னாலஜியோட நேரடி பயன்பாடுகள் சில பெரிய நெறிமுறை பிரைவசி கவலைகளையும் கொண்டு வருது இல்லையா?
கண்டிப்பா. அது ஒரு பெரிய லிஸ்ட். முக்கியமா நம்ம மூளை டேட்டாவோட பாதுகாப்பு, பிரைவசி. இது ரொம்ப சென்சிட்டிவ் இல்லையா?
ஆமா.
இந்த டேட்டாவை வச்சு ஆட்களையோ குழுக்களையோ வகைப்படுத்துறது, ப்ரொஃபைலிங் பண்றது, அது பாகுபாட்டுக்கு வழிவகுக்கலாம்.
நீங்க பிரெக்சிட் பத்தி ஒரு குறிப்பு சொல்லியிருந்தீங்க.
ஆமா, அந்த மாதிரி மார்க்கெட்டிங்லயோ இல்ல அரசியல் பிரச்சாரத்திலயோ கூட ரொம்ப நுட்பமா நம்மள அறியாமலேயே நம்மள மேனிப்புலேட் பண்றதுக்கு இத பயன்படுத்த முடியுங்கிற பயம் இருக்கு.
நம்ம எண்ணங்களை வச்சே நம்மள டார்கெட் பண்றது நினைச்சாலே கொஞ்சம் பயமா தான் இருக்கு.
அது மட்டும் இல்ல, இந்த டிவைஸோட பாதுகாப்பு, ரொம்ப நாள் யூஸ் பண்ணா என்ன ஆகும், அப்புறம் பேச முடியாதவங்க கிட்ட எப்படி முழு சம்மதம் வாங்குறது, இதுல ஏதாவது தப்பா போனா யார் பொறுப்பேத்துக்கிறது?
ஆமா, இதெல்லாம் முக்கியமான கேள்விகள்.
மனுஷனுக்கும் மிஷினுக்கும் இருக்கிற கோடு மெல்ல மெல்ல மறையறது, அப்புறம் இந்த பிரெயின் ஹேக்கிங்னு சொல்றாங்களே அந்த மாதிரி ஆபத்துகள், இப்படி நிறைய இருக்கு. இது வெறும் சிகிச்சைக்காகவா இல்ல மனுஷங்களோட திறமையை இன்னும் அதிகப்படுத்துறதுக்காகவா, என்ஹான்ஸ்மெண்ட், இந்த விவாதமும் முக்கியம்.
அப்போ சுருக்கமா சொன்னா, ஒரு பக்கம் இந்த BCI வந்து மருத்துவம், மனுஷங்களோட திறன் மேம்பாடு இதுலெல்லாம் பெரிய சாத்தியங்களை காட்டுது.
ஆமா.
இன்னொரு பக்கம் நம்மள நாம எப்படி பாக்குறோம், நம்ம பிரைவசி, நம்ம சுய விருப்பம் பத்தின ஆழமான கேள்விகளையும் சில சீரியஸான நெறிமுறை சிக்கல்களையும் கொண்டு வருது.
கரெக்ட். இதுக்கு என்ன அர்த்தம்னா, டெக்னாலஜி வேகமா வளரும்போது இந்த மாதிரி சக்தி வாய்ந்த கருவிகளை நாம எப்படி பயன்படுத்த போறோம், அதோட தாக்கங்களை எப்படி சமாளிக்க போறோங்கிறதுல நாம ரொம்ப கவனமா இருக்கணும். உங்களுக்காக ஒரு கடைசி சிந்தனை.
சொல்லுங்க.
எதிர்காலத்துல இந்த டெக்னாலஜி நம்மளோட நான்கிற உணர்வையே மாத்தலாம். நம்ம செயல்களுக்கு நாம தான் பொறுப்புங்கிற அந்த உணர்வை கூட இது மாத்த வாய்ப்பு இருக்கா? இது வெறும் சுய விருப்பம் பத்தின தத்துவ விவாதங்களை தாண்டி நம்மள பத்தின நம்ம அடிப்படை புரிதலையே ஒரு கேள்விக்குள்ளாக்கலாம். யோசிச்சு பாருங்க.